ஆமா, அமைதியா இருக்குடா. ஆம்பளை சொன்னா நல்லா இருக்காதுடா. அக்கா வந்திருக்கேன்டா. நான் எப்படிதான் பிறந்தேன் எப்படிதான் இருந்தேன்னு எனக்கே தெரியலையே. தானாவே வந்துட்டேனே.
மனைவி விட்டு போச்சு உமாச்சுட்டா வாடகை குடுகுடுன்னு ஓடி வாடி நீ எனக்கு வேணும். கண்ணை மூடி நீ பத்தாது குடுகுடுன்னு ஓடி வாடி நீ எனக்கு வேணும். கண்ணை மூடி நீ பத்தாது நீ மைமா ஏ மைமா இந்த மாமே உனக்கு தாமா ஆச்சு விட்டு பாருங்க. மாமா சூப்பராக ரெடி அருமா பார்த்துக்கிறான். ஐயோ ஐயோ என்னடா பாய்ங்களா, உன்னை பார்த்தா கேரளா தென்னை மரத்தை பார்க்குற மாதிரி இருக்குதா.
ஏன் என்ன
ஆமா, அங்கதான் இளநீர் பச்சு போச்சா இருக்கும். நீ சூப்பராகிற பின்னாடி பார் பேராட்டம் மாதிரி இருக்குது.
உடம்ப கட்ட முறிஞ்சுக்கோ.
எவனா நாலஞ்சு பேர் உக்காந்து வந்துருவோம் இருக்குது.
என் வாய முடுறான்.
அவள் அருமையாகிற நீ.
அந்த மாதிரிலாம் சொல்லாத.
ஆனா ஒண்ணு சூப்பரா இருக்குடா.
என்ன
என்னை தேடிங்கிறாங்க கவர்மெண்ட்டு, டெல்லி கவர்மெண்ட் என்னை வலை போட்டு தேடிங்குது.
ஏன் ஏன் எதனால
அதுக்கு தான் நான் இந்த ஊருக்கு ஓடியான்ட்டேன் நாடகம் ஆடுறதுக்கு.
என்ன விஷயம்?
என்ன விஷயம்? ஒன்று விஷயம் இல்லைம்மா, எல்லாம் சொன்னானுங்க.
ஆ ஆ
ஏண்டா பையா வீடு இல்லாத வீடு கட்டுறா வீடு கட்டுறா நானுங்க.
டே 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 நீங்க எதுக்குடா கத்திங்கிறீங்க?
வீடு கட்டுறா ஏன்டா சும்மாக்கிற, ஏன்டா போய் வாடகை வீட்டுக்கிற, வீடு கட்டுறான் நானுங்க.
ஆ பொறமுக்குல இருக்க?
ஆமா வாடகை வீட்டுக்கிறமா.
ஓ
அவன் சொன்னான் வீடு கட்டுறா அப்பயா முதல்ல சொந்த வீடு கட்டுறான்றான்.
சொந்தமா வீட்டை கட்டு.
நான் கட்டுவோம்பா, துட்டு இல்லைப்பா, நான் கவர்மெண்ட் லோன் போட்டு வாங்கிக்கிறேன்.
ஆ
நானும் லோனுக்குன்னு போட்டு அங்கங்கே வாங்கிட்டேன் துட்டு வாங்கிட்டு வீடு கட்டிட்டேன்.
ஆ
பிரமாதமாக கட்டேன்.
அப்புறம்
மூணு அடிக்கு மாடி ஒரே நைட்டில் கட்டின மாதிரி எவனும் கட்ட முடியாது. ஒரே நைட்டில் கட்டினேன்.
என்னடா
நான் வீடு கட்டிட்டேன். டெல்லி கவர்மெண்ட் என்னை வலை போட்டு தேடிங்குது.
ஏன் என்ன அப்படி என்ன பண்ணிட்ட?
நான் கட்டினது எங்கே தெரியுமா?
எங்க?
ஹைவேஸ் ரோட்ல எதுவுமே கட்டிட்டேன், பைபாஸில்.
அட உங்க அம்மா தாலிய அறக்கும்.
என்ன
பைபாஸ் ரோட்ல போய் கட்டினா எவன் தான் தேட மாட்டான்.
ஏமா கவர்மெண்ட் இடம் எல்லாரும் சொன்னாங்க. ஆனால் நைட்டோ நைட்டாக கட்டிட்டேன். பாரு வண்டிலாம் பிளாக் ஆகி போச்சு. அவன் அவன் என்னை தேடிங்கிறான் ஓட்ட வச்சுட்டு.
ஆஹா,
என்ன பண்ணும்? அதுக்கு தான் நான் இங்கே ஓடியான்ட்டேன். நான்
ஏன் இந்த மாதிரி வேலைலாம் பாக்குற?
என்ன பண்ணுறது, இடம் இல்லை. நீ என்ன ஒரு காக்காணி இடம் இருந்தா கூட காக்காணி இடம் இருந்தா கூட
புரியல. அதுல எப்படிடா நீ வீட்டை கட்டுவ?
எதுவும் காட்ட முடியாது. அது ஏற்கனவே கடைக்கால் போட்டிருக்கோம். சரி பரவாயில்ல இருக்கட்டும். ஏமா ஜிம்முக்கு ஜிம்முக்கு போறியா என்ன?
எனக்கு ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்கா ஃபீல் ஆகுது. இல்லையே,
இல்லை அருணாட்டு மாதிரி இருக்கிற அப்படியா? அது கேட்குறேன்.
என்ன
நானும் ஜிம்முக்கெல்லாம் போகிறேன், எக்ஸசைஸ் பண்ணுறேன். இது மட்டும்தான் வருது.
என்ன வரணுன்ற தொடப்ப கட்ட சிவாய முடு.
எப்படி கும்முன்னு இருக்கிற பாரு ஆளு. என்ன சரி அதெல்லாம் போடுறேன்.
அதெல்லாம் யார் யாருக்கு வருமோ அவங்கவுங்களுக்கு தான் வரும்.
ஆ பரவாயில்ல பரவாயில்ல, கொடுத்து வச்சுங்க.
உனக்கு வரணும்னு அதான் உனக்கு வே வேண்டாம் டே என்னடா அங்க? ஓ பீசக்கை யூஸ் பண்ணுவோம் பார்க்கறியா?
அதான்
அப்போ
தென்றலு
சக்காத்திங்க புள்ளைய போய்த்து வேணா தொல்லையை போய்த்து வச்சுக்கிறாளுங்கம்மா.
பரவாயில்ல, சூப்பராக ஜவுரி முடி அருமையா இருக்குதுமா.
ஆமா ஜவுரி முடியாது, எடுத்துக்கோ.
சூப்பராக வச்சுக்கிறேம்மா.
நான் எனக்கு தானே உனக்கு தொங்க தடவை எனக்கு தொங்க தடவை.
இங்க ஜவுரி முடி பார்த்தனே,
டே அங்க கொட்டா பின்னாடி.
கதை கதைன்னு இருக்கான்.
ஆமா ஆமா, நீ யாரு முத?
ஆ
எதுக்கு என்ன யாரு? நான் எப்படி வந்தேன்?
நான் யாருன்னு இருக்கட்டும், நீ யாரு, நீ எப்படி வந்த, ஏது வந்தேன்னு எனக்கு தெரியும்.
எப்படி?
நீ யார் வயிற்றுல பிறந்தலாம் வரல, உன்னை படைச்சிருக்கிறாங்க.
ஆ என்னைவா?
ஆமா உள்ளத்தா
என்ன பண்ண?
சும்மா சிரிச்சு பார்த்தேன், அப்படியே லம்பாகிறவா.
இந்த குரூப்பே எல்லாம் பிஞ்சில பைத்து போய்க்குதுங்க.
ஆ பிஞ்சில போய்த்தா தான் வெம்பாது தெரியுமா, இல்லைன்னா வெம்பி போடும்.
வேணாண்டா, இப்படிலாம் பேசுனா பாக்குறியா, அப்புறமா உங்க மேல வச்சு செய்வேன்.
நான் வைக்காதவே செய்வேன். யாருக்கு? ஏ குங்கும பூவே கொஞ்சம் புறாவே, குங்கும பூவே கொஞ்சம் புறாவே, கண்ணன் உன்னை கண்டது இந்த பொங்கல் கண்ணாது.
கிட்ட ஜம்பம்மா வந்து வம்புகள் பண்ணாதே. லலலா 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 லலலா.
பறிக்க என்ன அது? குங்கும பூவே கொஞ்சம் புறாவே, கொஞ்சம் புறாவே, கண்டது இந்த பொங்கல் கண்ணாடு.
ஓ
ஐயோ, நீ என்னம்மா திருவண்ணாமலை மலை மாரி இவ்வளவு குண்டாக்குற?
ஏ ரொம்ப
ஏடா பாய், கிரிவேலை இங்க சுத்தி வரலாமா? யாரும் திருவண்ணாமலை போவாதீங்க, கிரிவேலை சுத்த நாங்க வந்து சுத்துங்க.
என்ன? ஏ
அவ்வளோ ரவுண்டு. ஐயோ, பச்சம் பார்த்தானா என்ன கதியோ?
ஆமா, என்னாடி இது, என்னாடி இது? சீ, அதுவா தானா சிரிக்குது, அதுவா ஒண்ணு பண்ணுது, என்னத்துல சேருமானே தெரியலையம்மா. ஏடா டே டாபரே,
எப்படியா நல்லா தான் டாபுன்ற
ஒன்ஸ் மோர் தேவடியான்றது ஒன்ஸ் மோர் உனக்கு. உங்க அப்பா எங்கடா? உங்க அப்பா வந்திருக்காரா? வரல. உங்க அப்பா வந்தாருன்னா உங்க அப்பா கிட்ட போய் சித்தி பார்த்தேன்னு சொல்ல.
குடும்பம் குளு குளுன்னு இருக்குண்டா.
வாய்டி அம்மா.
ஆ வாய் தானே பார்த்த.
ஏ ஆமா, என்ன படைச்சது யாரு?
உன்னை பார்த்துதா வராருமா, வந்தேன்னா பார்த்தீங்கன்னா பேந்துருவேன்.
ஆ ஏன் என்ன?
ஏம்மா பாப்பா.
Tamilarangam நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஊறி போய் கிடக்கிற இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட சுய செலவுல நாங்க நடத்திக்கிட்டு வர்ற சேனல் தான் தமிழரங்கம் யூடியூப் சேனல். எங்களுடைய இந்த வேலையை தொடர்ந்து பண்ணணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய மேலான உதவிக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.